வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் பதினான்காவது மாதாந்திர கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நடைபெறும் இடம் கோல்டன் மகால், திருச்செங்கோடு. குறிப்பு: காலை மாலை தேநீர், மதியம் அறுசுவை உணவு வழங்கப்படும். அனைவரும் வருக வருக வருக. நன்றி. காலை நிகழ்வுகள்: குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்வு காலை பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரை. காலை பேச்சாளர்கள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் ஜோதிடர் அவர்கள், திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம், திருச்செங்கோடு. தலைப்பு: ஜாதகத்தில் யோக கிரகங்களின் பலனும் பலமும். திரு முருகேசன் ஜோதிடர் அவர்கள், கோவை. தலைப்பு: வளம் தரும் வாஸ்து. வேந்தர் டிவி புகழ் திரு ரா பழனிசாமி அவர்கள், திருச்செங்கோடு. தலைப்பு: மூன்றாம் பாவகத்தின் அதிசூட்சமங்கள். திரு மாணிக்கம் ஜோதிடர் அவர்கள், திருச்செங்கோடு. தலைப்பு: ஜோதிட சூட்சமங்கள். மதிய நிகழ்வுகள்: திரு கௌதமம் ஜோதிடர் அவர்கள், ஸ்ரீ வராகி ஜோதிட நிலையம், கரூர். தலைப்பு: நட்சத்திர ஜோதிடமும் பரிகாரமும். திரு விஸ்வநாதன் அவர்கள், ஜோதிடர், சென்னை. தலைப்பு: ஜோதிட கதம்பம். திரு ஸ்ரீராம் அவர்கள், ஜோதிடர், சேலம். தலைப்பு: மாந்தியின் நர்த்தனங்கள் பனிரெண்டு பாவகங்களுக்கும். திரு பண்டிட் பாலசுப்ரமணி ஜோதிடர் அவர்கள், கோவை மற்றும் சென்னை. தலைப்பு: விதியை மாற்றும் திதி, முப்பது திதிகளின் ரகசியங்கள். கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் நபர்கள் அனைவருக்கும் சிறு பேனா, நோட்டு புத்தகம் இலவசமாக வழங்கப்படும். குலுக்கல் முறையில் தேர்வு செய்து நபர்களுக்கு ஜோதிட புத்தகம், நான்கு நபர்களுக்கு இலவசமாக ஜோதிட புத்தகம் வழங்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுவீர்களாக. இந்த நிகழ்வானது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கின்றது. மிக சிறப்பான நிகழ்வு. அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.